Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. குளியல் வந்து எப்படி குளிக்கிறதுனே தெரியல. முதல்ல பச்சை தண்ணியில குளிக்கிறது. முதல்ல காலில் இப்படி ஊற்றணும், இப்படி ஊற்றிடணும். இப்படி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இடுப்புல இப்படி ஊற்றிடணும். ஃபுல்லா இடுப்பு வரைக்கும் ஊற்றணும். அதுக்கப்புறம் இது பிறகு ஊற்றணும், இது வரைக்கும் ஊற்றணும். அதன் பிறகு தலையில ஊற்றணும். இதுதான் வந்து குளிக்கிற முறைகள். இப்படிதான் வந்து ஊற்றி முடிக்கணும். சுடுதண்ணி குளிக்கணும்னா இதே சுடுதண்ணியை எடுத்து தலையில இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சுக்கிட்டு இப்படி இருக்கணும். இதுதான் சுடுதண்ணி குளிக்கிற முறை ஆச்சுங்களா? சரி, சோப்பு போடுறதை பத்தி பல பேருக்கு பிரச்சனை இருக்கு. குளிக்கிற முறையில சோப்பு போடுறதை பத்தி பல பேருக்கு பிரச்சனை இருக்கு. சோப்பை நம்ம இப்படி எடுத்து இப்படி போடக்கூடாது. சோப்பை இப்படி போடக்கூடாது. சோப்பை வந்து இப்படி செஞ்சுக்கணும். இப்படி செஞ்சுட்டு சோப்பை இப்படி வச்சுட்டு இப்படிதான் வந்து போடணும். சோப்பை இப்படிதான் தேய்க்கணும். நம்ம இப்படி தேய்க்கிறது தான் சோப்பு தேய்க்கிறது. அதை விட்டுட்டு சோப்பையே எடுத்து வச்சு சோப்பு வந்து நாம வந்து தேய்க்கக்கூடாது. இப்படி தேய்க்கிறது தான் சோப்பு தேய்க்கிற முறை. பொதுவா நம்ம வந்து இது சவுக்காரம்னு சொல்லுவோம். சவுக்காரம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து இந்த உள்ள இருக்கிற அழுக்குகளை எடுக்கக்கூடியது. உள்ள இருக்கக்கூடிய அந்த வேர்வை நாளங்கள்ல இருந்து இருக்கக்கூடிய அழுக்குகளை எடுக்கக்கூடியது. நாம அரப்பு பொடி தான் போட்டு குளிச்சு பழக்கம் நமக்கு. அரப்பு பொடியை விட்டுட்டு இப்ப சோப்புக்கு வந்துட்டோம். நல்ல கற்றாழை சோப்பு இருக்கு இல்லையா? கற்றாழை கலந்த சோப்பு வந்து சருமத்துக்கு ரொம்ப ஏற்றது. இப்படிதான் நாம வந்து குளிக்கிற முறை. இந்த முறையை பயன்படுத்தினீங்கன்னா இன்னொரு பலன் கிடைக்குது. நீங்க ஷவர்ல குளிக்கிறத விட உடற்பயிற்சி செய்யணுங்க. இப்ப இடுப்புல பிரச்சனை இருக்கு. அவங்க என்ன பண்றாங்கன்னா வந்து போன உடனே நீங்க பயிற்சி செய்யணும்னு சொல்லிட்டு இந்த இடுப்பு பயிற்சிக்கு இப்படி குனிஞ்சி இப்படி எழுந்துக்க சொல்றாங்க. இப்படி குனிங்க அப்படி எழுந்துக்க சொல்றாங்க. இதை வந்து நீங்க இதுக்கு நேரம் ஒதுக்கணும். நான் என்ன சொல்றேன்னா மிக எளிமையாக இந்த பயிற்சியை செய்யலாம். அதற்குன்னு நேரம் ஒதுக்க வேண்டாம். இது பாருங்க, இது பக்கெட்டு. இப்படி குனிறீங்களா? இப்படி குனிஞ்சு இப்படி எடுத்து ஊத்துறீங்க. இப்போ திரும்ப இப்படி குனிறீங்க, திரும்ப இப்படி எடுத்து ஊத்துறீங்க, திரும்ப குனிறீங்க, திரும்ப எடுத்து ஊத்துறீங்க, திரும்ப இந்த கையில எடுக்கிறீங்க, திரும்ப எடுத்து ஊத்துறீங்க. அப்போ ஒரு முறைக்கு குளிக்கும் பொழுது ஒரு முப்பது முறையாவது இப்படி குனிந்து தண்ணியை எடுக்கிறோம். அதுக்கடுத்து சோப்பு போடும் பொழுதும் நிறைய பேர் என்ன பண்றாங்க, அந்த சோப்பை இப்படி எடுத்துக்கிட்டு வெஸ்டர்ன் டாய்லெட்ல அப்படி காலை தூக்கி வச்சுக்கிட்டு இப்படி பண்ண சோப்பு கீழே வரைக்கும் போகும்போது இப்படி தேய்க்கிறோம். நம்ம இப்படி தேய்ச்சி குளிக்கும் பொழுது நமக்கு வந்து இந்த முதுகு தண்டு வளையுது.
இது வரைக்கும் வளைவதால் இதுவே ஒரு பெரிய பயிற்சியா முடிஞ்சிருது. குளியல் செய்தாலே போதும், ஒரு நல்ல பயிற்சி கிடைக்கும். இப்படி எழுந்து இப்படி குளிக்கிறதுக்கு பதிலா இப்படி எடுத்து இப்படி நாம குளிக்கும் பொழுது இந்த முதுகு வளைகிறது. அப்போ இடுப்பெலும்பும் முதுகு தண்டும் நமக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கிறது. இதை வந்து பயன்படுத்தணும். இப்படி பயன்படுத்தி குளிச்சிங்கன்னா நல்ல குளியல் கிடைக்கும். இது ஒரு முறை வச்சுக்கோங்க. கிராமத்தில் எவ்வளவு அழகாக பம்பு செட்ல குளிக்கிறாங்கன்னு பார்ப்போம். பாருங்க, இந்த pumpset kuliyal இந்த தலையில இந்த தண்ணி படும் பொழுது தலைக்கு ஒரு விதமான அழுத்தம் கிடைக்கிறது. அதான் மசாஜ்ன்னு சொல்றாங்கல்ல, நம்ம போயிட்டு இங்க பாருங்க. அதன் பிறகு வயிற்று உடல் முழுக்க ஒரு அக்குப்ரெஷர் கிடைக்கிறது. இந்த தண்ணியில முதுகு முதுகு கிடைக்கும் பொழுது ஒரு அக்குப்ரெஷர் கிடைக்குது. குளிச்சு முடிச்சுட்டு வெயிலுக்கு வந்துட்டேன். வெயிலுக்கு வந்து இதை தோட்டுறேன், இதை தோட்டுறேன். இதை தோட்டிட்டு நமக்கு என்னன்னா இதை வந்து இப்படி தோட்டிடணும். இப்படி தோட்டத்தை முடிச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க. இப்படிதான் கிராமத்தில் தோட்டுவாங்க. சும்மா நம்ம வந்து சென்னை வந்து மெட்ராஸில் அங்கே டவுன்லலாம் என்ன பண்ணுறோம்னா அப்படிலாம் பண்ணுறாங்களா? அப்படி கிடையாது. இப்படி இப்படி பண்ணிட்டு போயிடுவாங்க. இப்படி தோட்டுவது என்பதிலே கையெல்லாம் இப்படி ஆடுதா, இப்படி ஆடுதா, இப்படி ஆடுதா, ஓகே, இப்படி போட்டுறாங்களா, இப்படி தலையை அப்படி போட்டு இப்படி செஞ்சுறாங்களா, முடிஞ்சிருதா, அவ்வளோதான். இதுதான் வந்து குளியல். கிராமத்துல வந்து இப்படி குளிச்சு பழகினவங்க தான் இன்றைக்கு நகரத்துக்கு வந்துட்டு ஷவரில் போட்டுட்டு இதை வந்து இந்த தலையில வந்து தண்ணி இப்படி நேரடியாக ஊற்றிட்டு பச்சை தண்ணியை எவ்வளோ பேர் சளி பிடிச்சிட்டு அலைகிறாங்க தெரியுங்களா? அது வந்து தவறு. குளியல் பண்ண உடனே நிச்சயமாக சூரிய ஒளி நம் உடலின் மீது ஒரு ஐந்து நிமிடமாவது பட வேண்டும். அப்படி சூரிய ஒளி பட்டால் இந்த விட்டமின் டி இல்லை, விட்டமின் டி இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்களே, அதெல்லாம் வந்து அவசியமே இல்லை. இன்னொரு விஷயத்தையும் புரிஞ்சுக்குங்க, விட்டமின் டி சூரிய ஒளித்துல இருந்தால் கிடைக்கும், வேற எங்கேயும் கிடைக்காது. அதுக்கு ஊசி போட வேண்டிய அவசியம்லாம் இல்லை. இப்படிதான் வந்து குளிச்சு முடிச்சுட்டு இந்த மாதிரி சூரிய ஒளியில இருந்துட்டு பண்ணோம்னா வாழ்க்கை ரொம்ப இனிக்குங்க. இதெல்லாம் எங்க செய்றீங்க? அதாவது சும்மா ஏதோ பல பேர் குளிக்கிறதே இல்லை, ஏதோ வேலை செய்யறான், காலையில வந்து படுக்கிறான், திரும்ப ஏதோ வேலை செய்யறான், காலையில வந்து படுக்கிறான், சென்ட் எடுத்து அடிச்சுட்டு போயிடுறான். இதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டிடுவாங்க.